அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். படிப்பிலும் தேர்விலும் முதலிடம் வெற்றி பெற சக்தி வாய்ந்த துவா. பிள்ளைகள் படிப்பிலும் தேர்விலும் சிறந்து விளங்க, முதலிடம் பெற மனமும் உடலும் தயார் மற்றும் ஆன்மீக ரீதியாக உறுதியளிக்க உதவும் ஒரு முழுமையான துவா தொடர்ச்சி, அர்த்தம், பயன்பாடு உடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. படிப்பிலும் தேர்விலும் வெற்றி பெற சக்தி வாய்ந்த துவா. அரபியில்: அல்லாஹும்ம லா சஹலா இல்லன் மா ஜஅல்து சஹலன் வ அன்த தஜ்அல் ஹஸ்னா இஸா சீத சஹலன். அல்லாஹும்ம அர்சுக் அவுலாதி ஃபஹ்முன் நபியனா வ ஹிஃப்ஸா அல் முர்சலீனா வ இல்ஹாமல் மலாயிகத்தில் முகர்ரபீனா. அல்லாஹும்ம ஜ்அல்ஹும் மினன் ஜிஹினா அல் முத்தஃபவாகினா அல் முபாரகீனா ஃபீஹி துன்யா வல் ஆஹிரதி. ஆமீன். தமிழ் மொழிபெயர்ப்பு: யா அல்லாஹு, எதுவும் எளிதல்ல, நீ அதை எளிதாக்கினால் தவிர. நீ விரும்பினால் எந்த சிரமத்தையும் எளிதாக்கி விடுவாய். என் பிள்ளைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவித்த ஞாபக ஞானத்தை, தூதர்கள் பெற்ற ஞாபக சக்தியை, பரிசுத்த வான தூதர்கள் பெற்ற ஊக்கத்தை தருவாயாக. அவர்களின் தேர்ச்சியாளர்களாக, முதலிடத்தையும் பெருமையையும் பெறும் மாணவர்களாக ஆக்குவாயாக. இவ்வுலகிலும் மேலோகத்திலும் நற்கீர்த்தி பெற்றவர்களாக ஆக்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவா எப்போது சொல்லலாம்? நேரம், செயல். படிப்புக்கு முன் பிள்ளைகள் துவா செய்து படிக்க ஆரம்பிக்கலாம். தொழுகைக்கு பின் பெற்றோர் பிள்ளைகளை நினைத்து துவா செய்யலாம். தேர்வுக்கு செல்லும் முன் தலை மீது கை வைத்து இந்த துவா சொல்லுங்கள். இரவு தஹஜ்ஜுத்தில், இரவு நிசப்த தொழுகை இந்த துவா மிக சக்தி வாய்ந்தது. துணை நடவடிக்கைகள்: தினமும் ஆயத்துல் குர்சி படிக்கவும். சூரா அல் இஹ்லாஸ், அல் இன்ஹிராஹ், யாசின் வாசிக்கவும். நற்பணிகள் செய்வதை பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்தவும். தொடர்ந்து பயிற்சி மற்றும் பாடமடைவது தவறாதிருக்க வேண்டும். பிள்ளைகள் தேர்வில் சிறந்த முறையில் வெற்றி பெற அல்லாஹ்விடம் துணை கேட்கும் துவாக்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. கீழே பிள்ளைகள் அறிவு, ஞானம், சிறந்த திறன் மற்றும் முதன்மை பெறுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த விரிவான துவா தொடர்புடைய அரபு தமிழாக்கம் மற்றும் அதன் பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வில் வெற்றி பெற சக்தி வாய்ந்த துவா. தொடராமையுடன் அறிவு, ஞானம், புரிதல் மற்றும் வெற்றிக்கான துவா.
அல்ஹம்தானிஹி பிமா அல்லம்தானிஹி வ அல்லம்னிஹி மா அல்லாஹும்ம ஜல் லீஹி நூரன் ஃபீஹி ஃபல்இஹி வ நூரன் ஃபீஹி ஃபனிஹி வஸித்னி இல்மான் சம்மிஹி வ நூரன் ஃபீஹி பஸரி வ ஃபத்தஹ்லிஹி அப்வாப ஃபஹமிக வர்சுக்னிஹி ஹிப்ஸ நபியக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்பத் லிசானிஹி வஹாதி கல்பிஹி வசத்ததன் ஹுதாஹியா வக்ஃபிர்லிஹி வலிவாலிதையா ஆமீன். தமிழ் மொழிபெயர்ப்பு. யா அல்லாஹ், எனக்கு உங்கள் அறிவால் பயனளிக்கக்கூடியவற்றை என்னை அறிவி என் அறிவை அதிகப்படுத்துவாயாக. அல்லாஹ், என் மனதில் ஒளியையும் என் செவிகளில் ஒளியையும் என் பார்வையில் ஒளியையும் படைத்து வைப்பாயாக. உங்களது ஞானத்தின் கதவுகளை எனக்காக திறக்கவும், உங்கள் தூதர் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஞாபக சக்தியை எனக்கும் அருளவும், என் நாவை நிலைநிறுத்தவும், என் இதயத்தை நேர்வழியிலும் என் நடைபாதைகளை சரியான பாதையில் செலுத்தவும், எனக்கும் என் பெற்றோருக்கும் மன்னிப்பு அருளவும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சுருக்கமான சக்தி வாய்ந்த துவா தேர்வுக்கு முன். அரபி: ரப்பஸ் ரஹாலி சத்ரிஹி வயசர்லிஹி அம்ரிஹி வஹாலுல் உஹ்தத்தன் மின் சினானிஹி யஃப்கஹு கௌலி. தமிழ்: என் இறைவனே, எனது மார்பை விரிவாக்கி, என் காரியங்களை எளிமையாக்கி, என் நாவிலுள்ள முடிச்சை அவிழ்த்து, என் சொற்களை அவர்கள் புரிந்து கொள்வார்களாக. இது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா. எந்த ஒரு சிக்கலான பரீட்சை, பேச்சு அல்லது நேர்காணலுக்காகவும் உகந்தது. தினசரி செய்ய வேண்டிய செயல்கள். பிள்ளைகளுக்காக தஹஜுத்துல் லைல், இரவு நிசப்த தொழுகை. இதுவே துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான சிறந்த நேரம். அல் குர்ஆன் வாசிப்பு, குறிப்பாக சூரா யாசின், சூரா இக்லாஸ் மற்றும் ஆயத்துல் குர்சி. சதகா தானம். தேர்வில் வெற்றி பெறும் நோக்கத்தில் நற்பணி செய்ய சொல்லுங்கள். தினமும் இந்த துவாக்கள் பிள்ளைகள் சொல்வோர் பெற்றோர் சொல்லி பிள்ளைகளுக்காக நீதி வேண்டி செய்யலாம். முக்கிய குறிப்புகள். துவா செய்வதோடு அருள்வாடி தவிர்க்கக்கூடாது. அறிவும் அதனை பயனாக்கும் முயற்சியும் தேவை. தயாரிப்பு, பயிற்சி மற்றும் நம்பிக்கை மிக முக்கியம். பெற்றோர்கள் என்னும் தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்காக தினமும் துவா செய்ய வேண்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவா எல்லோருக்கும் பகிருங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஆகும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.